சரி, வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. குழம்புக்கு டக்குன்னு இங்கிட்டு கொடுத்துடணும். யாருக்கு? அந்த அம்மாக்கா? ஆ, வெரி குட். நான் சொல்ல நினைச்சிக்கிட்டே இருந்தீங்க, வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்படித்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும். அவங்களால நடக்க முடியாது, அவங்களுக்கு சிறப்பாக வாங்கி கொடுத்து. என்ன அவங்க அம்மா ரெண்டு பேரை காணோம், அவங்கள எங்க? ஆ? நன்றி. அப்படியா? வெள்ளத்து வெள்ளத்து நல்ல பையனா கெட்ட பையனா? ஆ? வெள்ளத்து நல்லா உதவி பண்றாரு. என்னப்பா? ஆ, வெள்ளத்து. ஆ? நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க. குழம்பு குழம்புக்கு இங்கிட்டு கொடுங்க. சந்தோஷம் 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 பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே. நன்றி நன்றி. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. நன்றி. சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய.
முடிகிறது வேணாம்.
பட் ஏன் முடியல, உடம்பு முடியல யாருக்கு? ஆமா
அம்மாட்ட தங்கியே வாங்கி.
ஆமா, நீ- போதும் போதும்.
இனி வேணாம்.
இந்தாங்க இந்தாங்கண்ணா. ஆ,
போதும் சாமி எனக்கு.
நன்றி. உடம்பு நல்லா இருக்கா?